வணக்கம்.
கடந்த மாதம் இரண்டாம் தேதி புதுச்சேரி சோலை நகரை சேர்ந்த ஒன்பது வயது சிறுமி காணாமல் போனார். பின்னர் வீட்டருகே சடலமாக மீட்கப்பட்டார். போலீசார் விசாரணையில் சிறுமியை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்து வாய்க்காலில் வீசிய விவேகானந்தன் மற்றும் கருணாஸ் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்து காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் ஐ பி எஸ் அதிகாரி கலைச்செல்வனை சிறப்பு புலனாய்வு அதிகாரியாக நியமித்து அவரது தலைமையிலான குழுவினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் சம்பவம் நடந்து முப்பது நாட்கள் ஆகியும் இந்த வழக்கில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை என்றும் முதல் தகவல் அறிக்கையோ அல்லது உடற்கூராய்வு அறிக்கையோ கேட்டும் இதுவரை காவல்துறையினர் வழங்கவில்லை என கூறியும் இந்த வழக்கை உடனடியாக சிபிஐ விசாரணைக்கு மாற்றக் கோரியும் இந்த வழக்கு தொடர்பாக கள ஆய்வு அறிக்கையை தயாரித்த மனித உரிமைகள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் சிறுமியின் பெற்றோர்கள் காவல்துறை தலைமை அலுவலகத்தில் டிஜிபியை சந்தித்து புகார் மனு அளித்தனர். புதுச்சேரி விடுதலை பெற்ற காலத்தில் அதனை இந்தியாவுடன் இணைப்பதற்கான வாக்கெடுப்பு நடைபெற்ற வரலாற்று சிறப்புமிக்க கீழூர் நினைவிடத்தை துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் இன்று பார்வையிட்டார். வாக்கெடுப்பில் கலந்து கொண்ட விடுதலை போராட்ட வீரர்களின் நினைவாக எழுப்பப்பட்ட நினைவு தூணை பார்வையிட்ட துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் அதனை அழகுபடுத்தவும் சுற்றுலாத்துறையின் மூலம் நினைவிடத்தை மேம்படுத்தவும் அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். பிற்கால சந்ததியினருக்கு புதுச்சேரியின் விடுதலை போராட்ட வரலாறு தெளிவுபடும்படியாக ஏற்பாடுகளை செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி பாரதி பூங்காவில் உள்ள ஆயி மண்டபத்தை பார்வையிட்ட துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் ஆயி மண்டபத்தை அழகுபடுத்தவும் பூங்கா சூழலை மேம்படுத்தவும் அங்கு அமைக்கப்பட்டுள்ள வரலாற்று சின்னங்கள் குறித்த குறிப்புகளை பொதுமக்கள் அறிய எழுதி வைக்கவும் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியை பசுமை நகரமாக மாற்றுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் விரைவுபடுத்துமாறு உள்ளாட்சித்துறை அதிகாரிகளை சி பி ராதாகிருஷ்ணன் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் கீழூர் நினைவிடத்தில் கலை பண்பாட்டுத்துறை செயலாளர் நெடுஞ்செழியன், இயக்குனர் கலியபெருமாள் மற்றும் அதிகாரிகள் துணைநிலை ஆளுநரை வரவேற்றனர். பாரதி பூங்காவில் உள்ளாட்சித்துறை இயக்குனர் சக்திவேல் மற்றும் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரி பாகூர் பகுதியைச் சேர்ந்தவர் சரவணன். சிறப்பு எஸ் எஸ் ஐ ஆன இவர் தெற்கு பகுதி போக்குவரத்து காவல் நிலையத்தில் பணியாற்றி வந்தார். கடந்த ஐந்து நாட்களாக பணிக்கு செல்லாத சரவணன் வீட்டில் இருந்து வந்தார். இந்த நிலையில் தனது வீட்டு பின்புறம் இருக்கும் தோட்டப்பகுதியில் மரத்தில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். இது குறித்து பாகூர் காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதன் பேரில் போலீசார் விரைந்து வந்து சரவணன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து பாகூர் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
புதுச்சேரி மக்களவை தொகுதி தேர்தல் வாக்குப்பதிவு வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இதையடுத்து வாக்கு எண்ணிக்கை வரும் ஜூன் நான்காம் தேதி நடைபெறுகிறது. இந்நிலையில் புதுச்சேரி, காரைக்கால் பிராந்தியங்களில் வரும் பதினேழாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரையில் அனைத்து வகை மதுக்கடைகளும் மூடப்பட வேண்டும். அதேபோல வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ள ஜூன் நான்காம் தேதியும் மதுக்கடைகள் அனைத்தும் மூடப்பட வேண்டும் என துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் உத்தரவிட்டுள்ளார். புதுவை யூனியன் பிரதேசத்துக்குட்பட்ட கேரளத்தில் உள்ள மாஹே பிராந்தியத்தில் மக்களவைத் தேர்தலின் வாக்குப்பதிவை முன்னிட்டு வரும் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலும் வாக்கு எண்ணிக்கைக்கான வரும் ஜூன் நான்காம் தேதியும் மதுக்கடைகள் மூடப்பட்டிருக்கும். ஆந்திரா எல்லையில் உள்ள ஏனாம் பகுதியில் வரும் மே பதிமூன்றாம் தேதியும் ஜூன் நான்காம் தேதியும் மதுக்கடைகள் மூடப்பட்டிருக்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் பங்குனி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. அதற்கு முன்பாக பல்வேறு திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அர்ச்சனையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. தேய்பிறை அஷ்டமி பூஜையில் தர்மபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீலஸ்ரீ கந்தசாமி தம்பிரான் சுவாமிகள், ஆலய நிர்வாக அதிகாரி அருணகிரிநாதர் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பைரவரை தரிசனம் செய்தனர்.
हितेनैव ददामसि गामश्वं पोषयित्वा स नो मृडा दीदृशे तन्नो भैरव प्रचोदयात्।
புதுச்சேரியில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது வேட்பாளர் நமச்சிவாயம் துத்திப்பட்டு பகுதியில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வாக்குகளை சேகரித்தார். தொடர்ந்து பிரச்சாரத்தின் போது பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, கல்வி மற்றும் மருத்துவத்தில் புதுச்சேரி மாநிலம் சிறந்த மாநிலமாக திகழ்ந்து வருவதாகவும் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதில் அரசு கவனம் செலுத்தி வருகிறது என்றார். மேலும் மத்திய அரசிடம் கூடுதல் நிதி பெறவும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று நினைப்பது சுயநலமாக இருந்தாலும் புதுச்சேரி மாநில வளர்ச்சி மத்திய அரசின் கையில் உள்ளது என்றார். எனவே பாஜக வேட்பாளரை வெற்றி பெற செய்தல் மத்திய அமைச்சராகவும் வாய்ப்பு உள்ளது என்று ரங்கசாமி நம்பிக்கை தெரிவித்தார். இதனிடையே பிரச்சாரத்தில் கலந்து கொண்ட இளைஞர் ஒருவர் தலையில் தாமரை சின்னம் மற்றும் பிஜேபி என வித்தியாசமான முறையில் சிகை அலங்காரம் செய்திருந்தது அனைவரையும் கவர்ந்தது.
புதுச்சேரியில் இந்திய கூட்டணி சார்பில் பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளராக மாநில தலைவர் வைத்திலிங்கம் போட்டியிடுகிறார். இதனையொட்டி தொகுதி வாரியாக தீவிர வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். அதன்படி கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உட்பட கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட், கம்யூனிஸ்ட் மதிமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் மத்திய பாஜக மற்றும் மாநில தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியின் அவலங்கள் குறித்து எடுத்துக் கூறி மக்களிடையே வாக்கு சேகரித்தனர். இதில் முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், முன்னாள் அமைச்சர் பெத்த பெருமாள், திமுக தொகுதி செயலாளர் வடிவேல், வட்டார காங்கிரஸ் நிர்வாகிகள் பாபு, செல்வநாதன் மற்றும் வட்டார காங்கிரஸ் தலைவர் சுந்தர் உட்பட ஏராளமான காங்கிரஸ் மற்றும் திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் அமைந்துள்ள கடலோர காவல் நிலைய வளாகத்தில் சிறு குழந்தைகளுக்கான ஆரம்ப பள்ளி துவங்கப்பட்டது. இதில் இன்று முதல் குழந்தைகள் சேர்க்கை துவங்கப்பட்டது. இதில் ப்ரீ கேஜி, எல்கேஜி, யூகேஜி என ஆரம்ப பள்ளிகள் செயல்பட துவங்கியது. இதனை கமாண்டர் துவங்கி வைத்தார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் மணிகண்டனை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மழலையர் வகுப்பறைகளை மேற்பார்வை செய்தார். மேலும் கமாண்டர் கூறுகையில், இப்பள்ளி வருங்காலங்களில் ஐந்தாம் வகுப்பு வரை துவக்க பள்ளியாக செயல்படும் என தெரிவித்தார். மேலும் இப்பள்ளி காரைக்கால் பகுதியில் உள்ள குழந்தைகள் ஆரம்ப கல்வியை தரமாக பெற உறுதுணையாக இருக்கும் எனவும், மேலும் இக்கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கை துவங்கியுள்ளதாகவும் தெரிவித்தார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள நேரு நகர் பகுதியில் நேற்று மாலை நகர காவல் நிலைய போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது அங்கு அருகாமையில் உள்ள கருவேல காடுகளில் சந்தேகப்படும் வகையில் நான்கு இளைஞர்கள் நின்று கொண்டிருந்தனர். இதனையடுத்து போலீசார் அவர்களை மடக்கி பிடித்து சோதனை செய்தபோது அவர்கள் அங்கிருந்து தப்பி ஓடினார்கள். உடனடியாக அவர்களை போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்து விசாரணை செய்ததில் காரைக்காலை சேர்ந்த விஷ்ணு பிரியன், ராகுல், திருப்பூரை சேர்ந்த மணிகண்டன் மற்றும் திருவாரூரை சேர்ந்த குருமூர்த்தி என்பது தெரியவந்தது. இதனையடுத்து அவர்களிடம் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த நூற்றி இருபது கிராம் எடை கொண்ட கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்து நான்கு இளைஞர்களை போலீசார் காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டு கைது செய்தனர். தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலையொட்டி புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பாஜகவின் பல்வேறு தரப்பினரும் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் ஆதரவு திரட்டி வருகின்றனர். காரைக்கால் மாவட்டம் நிரவி திருப்பட்டினம் தொகுதிக்குட்பட்ட நிரவி குமரன் கோவில் தெருப்பகுதியில் நிரவி திருப்பட்டினம் தொகுதி பொறுப்பாளர் செல்வராஜ் தலைமையில் மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் முன்னிலையில் ஏராளமான பாஜகவினர் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவு திரட்டி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது நிரவி பகுதி மக்களை வீடு வீடாக சென்று சந்தித்து வாக்கு சேகரித்தனர். முன்னதாக நிரவி ஸ்ரீ ஜம்புநாத சுவாமி ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்து வாக்கு சேகரிப்பை தொடங்கினர். இதில் புதுச்சேரி மாநில பாஜக செயலாளர் அமுதாராணி உள்ளிட்ட ஏராளமான பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். நடைபெற இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் இந்திய கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களை ஆதரித்து ஊசுடு தொகுதியின் அதிக வாக்குகளை பெறுவதற்காக காங்கிரஸ் கட்சியினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். மேலும் ஊசுடு தொகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் மாநில பொதுச் செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் காங்கிரஸ் வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக வீடு வீடாக சென்று தீவிர வாக்குகள் சேகரிப்பில் காங்கிரஸ் கட்சியினர் ஒன்றிணைந்து அனைவரும் வாக்குகளை சேகரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் கலந்தாய்வு கூட்டத்தில் தெற்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் K S K Shankar Babu Reddiar, வடக்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் ராமு, மாநில செயலாளர் கோனேரி லோகையன், மாநில மாணவர் காங்கிரஸ் தலைவர் K S K Harshavardhan, S C S T பிரிவு மாநில பொதுச் செயலாளர் சேட்டு என்கிற செங்கேனி மற்றும் காங்கிரஸ் கமிட்டியின் மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள், புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாஜக வேட்பாளராக நமச்சிவாயம் அறிவிக்கப்பட்டு அவர் தொகுதி வாரியாக தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் பல்வேறு கட்சியை சேர்ந்தவர்கள், பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவர்கள் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை சந்தித்து ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இதனையடுத்து உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த பிரபாதேவி, ஐஜி வீரராகு அவர்கள் தலைமையில் நூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மற்றும் நூறுக்கும் மேற்பட்ட மகளிர் மற்றும் பொதுமக்கள் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து நாங்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட போவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு இந்திரா நகர் தொகுதி முழுவதும் வாக்கு சேகரிப்பு. புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தல் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் அறிமுக கூட்டம் ஸ்ரீராம் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்களை முதலமைச்சர் ரங்கசாமி கூட்டத்தில் அறிமுகப்படுத்தி பாஜகவை வெற்றி பெற செய்ய வேண்டுமென தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடையே கேட்டுக்கொண்டு உரையாற்றினார். வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் பாஜக வேட்பாளர்களை வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையிலும் முன்னாள் ராணுவ வீரரும் பொறியாளருமான உழவர்கரை தொகுதி மாவட்ட வர்த்தக பிரிவு அமைப்பாளர் உலகநாதன் தலைமையில் பாஜக தொண்டர்கள் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு வந்தனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட இவர்கள் மீண்டும் இருசக்கர பேரணியாக கோரிமேடு, பிரியதர்ஷினி நகர், ஜிப்மர் ஹாஸ்பிட்டல், சுப்பையா திருமண நிலையம், கஸ்தூர்பாய் நகர், வீம கவுண்டபாளையம், காந்தி நகர், கதிர்கிராமம், சண்முகபுரம், மேட்டுப்பாளையம், முத்திரப்பாளையம் உள்ளிட்ட தொகுதி முழுவதும் ஒவ்வொரு வீதி வீதியாக சென்று பாஜக கொடியை ஏந்தி நமச்சிவாயத்திற்கு தாமரை சின்னத்தில் வாக்கு கேட்டு பேரணி நடத்தினார்கள். இருசக்கர வாகன பேரணியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் புகழ் என்கிற புகழேந்தி, குரு என்கிற குருநாதன், புருஷோத்தம்மன், செந்தில், தமிழரசன், முருகதாஸ், பாரதிய ஜனதா கட்சியின் தாமரை செல்வி, முத்து, செல்வராஜ், சாய் சுதாகர், கலைவாணி, ரமணி, சுகந்தினி, திருநீலகண்டன், அமலநாதன், கலையரசன், ராம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி மாநில செயலாளர் வடிவேல், அகில பாரதிய சத்திரிய மகாசபா புதுச்சேரி மாநில தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, திருமுருகன் மற்றும் என்ஆர் காங்கிரஸ், பாஜக மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். பாராளுமன்ற தேர்தலில் புதுவை தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். இதனையொட்டி தொடர்ந்து கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் தொடர்ந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட குயவர்பாளையம் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார் மற்றும் ரிச்சர்ட் ஜான்குமார் தந்தை மகன் ஒன்றாக சேர்ந்து பாஜக நிர்வாகிகளுடன் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் தொகுதி தலைவர் உமாபதி மற்றும் தொகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் கல்வி நிறுவனமான குளோபல் பீஸ் யூனிவர்சிட்டியின் சார்பில் பல்வேறு துறைகளில் சாதித்து வரும் சாதனையாளர்களுக்கு டாக்டர் பட்டம் மற்றும் விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி புதுவை கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் புதுவை மாநிலம் காரைக்கால் பகுதியைச் சார்ந்த விமான ஓட்டுநரும் விமான ஓட்டுநர்களுக்கான பயிற்சியாளருமான சுரேஷ்குமார் அவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. முனைவர் பட்டம் பெற்ற சுரேஷ்குமார் புதுவை முதல்வர் ரங்கசாமி அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். சுரேஷ்குமார் ஏர்லைன் பைலட் மற்றும் ஏரோஸ்போர்ட் தடகள வீரராவார். அவர் அல்ட்ரா மைக்ரோ லைட் விமானங்களை தயாரிப்பது மட்டுமல்லாமல் காரைக்கால் போன்ற விமான நிலைய இல்லாத பகுதிகளிலும் அதை வெற்றிகரமாக பறக்க வைத்து சாகசம் புரிந்தவர். குறைந்த விலையில் பறக்கும் கார் மற்றும் குவாட்காப்டரை உருவாக்கும் நோக்கத்தில் பல்வேறு ஆராய்ச்சி செய்து வருகிறார். இவர் புதுச்சேரியின் கடற்கரையோரத்தில் தனியார் பாராமோட்டார் ஜாய் ரைடு விமான நிறுவனத்தை தொடங்கி சுற்றுலா பயணிகளை பாராமோட்டரில் பறக்க வைத்து மகிழ்விப்பது மட்டுமல்லாமல் புதுவை மாநில சுற்றுலா வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து வருகிறார். அதே நேரத்தில் தனது பாராமோட்டார் மூலம் பாண்டிச்சேரியிலிருந்து காரைக்காலுக்கு பறந்து சென்று மக்களிடையே பாராமோட்டரின் அச்சத்தை போக்கி ஆர்வத்தையும் உருவாக்கி வருகிறார்.
பாஜக சார்பாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். இதனையொட்டி தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள என் ஆர் காங்கிரஸ், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பாஜக பிரமுகர்கள் தொடர்ந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கம் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி தலைமையில் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் அரியாங்குப்பம் தொகுதி பொறுப்பாளர் ரவி, முருங்கப்பாக்கம் பாஸ்கர் மற்றும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட உத்திரவாகினிப்பேட்டில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய வகுப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இவ்விழாவிற்கான சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி ஜோஸ் ஆலுக்காஸ் கடையின் மேலாளர் மற்றும் ஜோஸ் ஆலுக்காஸின் ஊழியர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். முன்னதாக இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியில் உள்ள கோவிலில் இருந்து வரிசை தட்டுடன் பள்ளிக்கு வருகை தந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் பொறுப்பாசிரியர் தமிழரசி, ஆசிரியர்கள் சங்கீதா மற்றும் வசுந்தரா தேவி, பள்ளி ஊழியர் அம்சவல்லி மற்றும் கிராம பொதுமக்கள் விழாவிற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.